அண்ணா பாதம் நல்லா சரணமண்ணா. எனது அண்ணாவே அண்ணா
வாழ்ந்திருப்பாய் தம்பி பீமா,
அண்ணா பாதாமே அண்ணா சரணம் அண்ணா. அண்ணா அண்ணா மல்லிகை மலர் கொண்டு மலர் கொண்டு
வாழ்ந்திருப்பாய் தம்பி பீமா, வாழ்ந்திருப்பாய், வாழ்ந்திருப்பாய்
அண்ணா அண்ணா மலர்சாதி மலர்கள் கொய்து வந்து அண்ணா
தம்பி பீமச்சனா, வாழ்ந்திருப்பாய்,
அண்ணா உன் பதமே போட்டி செய்தேன். நான் போட்டினேன் மலர் சாட்டினேன்.
வாழ்ந்திருப்பாய் தம்பி பீமா, வாழ்ந்திருப்பாய்
அண்ணா
தம்பி பீமச்சனா.
மல்லிகை முல்லிகை என்று சொல்லக்கூடிய பலச்சாதி மலர்களை கொய்து வந்து அண்ணா உன் பொற்பாத நான் பணிந்தேன் அண்ணா.
சரி தம்பி வாழ்ந்திருப்பாய் தம்பி பீமா.
அண்ணா
ஆனால் தம்பி பீமச்சனா, என்னுடைய வாதத்தை மனிதனால் என்றென்றும் தீர்க்காஸ்தான் வாழ்ந்திருப்பாய் பீமா.
அண்ணா எப்போதும் நாங்கள் ஐவர்களும் ஆனால் கூடி பிறந்தால் பாண்டவர்கள் போல் இருக்க வேண்டும் என்று உலகமே போற்றும்படி நாம் வாழ்ந்திருக்கின்றோம்.
பீமா ஏ சரி ஆ ஆமா ஆமா சரி ஏ ஏ
ஆனால் நீங்கள் சொல்லு கோடு போட்டால் நாங்கள் நால்வரும் தாண்டுவதில்லை.
சரி நிச்சயம்தான்.
தாய்க்கு தாயாக, தந்தைக்கு தந்தையாக, குருவுக்கு குருவாக, அனைத்துக்கும் மேலாக இருக்கின்றார்கள்.
ஆஹா ஏ சரி ஆ ஏ
ஆனால் என்றும் இல்லாமல் இன்னைக்கு அழைத்த செய்தி என்னன்னா, ஆ ஆ
பீமா, தம்பி பீமா, உன்னை எதற்காக அழைத்தார் என்றால், நாங்களோ பெண்ண பல்லாதாரம் என்று சொல்லக்கூடிய வனத்திற்கோ அன்று சென்ற துரியோதனன் ஐவஞ்சகன் படுபாவி நம்மளை வனத்தை ஓட்டிவிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா ஆ
இப்போது வனத்திலே எங்கே இருக்கிற மித்திரவனத்திலே தெரியுமா?
ஆ
நாம் காலம் கழித்து இருக்கின்றோம்.
ஆ ஆ ஆ
அதனால் பங்குள்ள விலகாரம் வாய்நாடு இருக்கும் என்று சொல்லி இப்போ நாம வண்ணாதனத்தில் இருக்கின்றோம்.
ஆ ஆ ஆ
அதற்காக பார்த்தால் நாடு கிடைக்குமா என்று தெரியவில்லை.
ஆ
அதற்காக நாமளும் சென்று பார்க்க வேண்டும். அதற்காக நான் மட்டும் போவதில்லை.
அண்ணா அண்ணா, ஆனால் சுதுநாள் பகடையாடி நாடு நகரம் அனைத்தையும் இழந்து, ஆனால் இன்றோடு 13-14 நாள் ஆகிவிட்டது.
ஆமா, ஆமா,
ஆனால் நாடு கடந்து விட்டோம். காய்கனி இப்பேற்பட்ட காய்கறிகளை பொறுக்கி சாப்பிட்டு வாழ்ந்து வந்தோம்.
ஆமா, ஆமா, ஆமா,
ஆனால் மழை இல்லை, மழை இல்லை, காய்கனி விளையவில்லை.
ஆமா, ஆமா,
ஆனால் சாப்பிட வழியும் இல்லை.
இல்லை.
ஆனால் இத்தனை காலம் காலம் அடித்து விட்டோம், இனி என்ன செய்ய போவோம்?
கழித்து விட்டோம்.
எப்போதும் நம் மாமனாகிய பரந்தாமன் நெல்லிக்கனி போல் நம்மளை காத்து வருகிறார். அவர் அழைத்து ஒரு வார்த்தை கேட்டால் பிறகு நமக்கு வழி கிடைக்கும்.
தம்பி பீமா, அப்படியா?
அதற்காக அழைக்கிறோம். ஆ ஆ
எப்படி தெரியுமா? காக்கிறேன் காக்கிறேன் என்று சொல்லி நம்மளுடைய ஹரிஹரி விரதாமன் மாயவன் கேசவன் வில்லாளி விஜயன் மாமன் மைத்துனன் இருக்கின்றார்.
ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆ ஆ தெரியவில்லை.
நம்மளுக்கு இப்போ எப்படி போக வேண்டும், எப்படி உண்பது, எப்படி உறங்குவது என்று தெரியவில்லை. நம்மளுடைய மாமனாகிய
இப்ப நம்ம சாப்பாட்டுக்கே வழி இல்லை, ஆ ஆ
வழி இல்லை. அதற்காக நம்மளுடைய மாமாவை கண்ணப்பிரார்த்தனால் அழைத்து தகுந்த ஆலோசனை கேட்டால் நம்மளுக்கு வழி தெரியும்.
ஆ அதற்கு முன்பதாக அது முன்பது அர்ச்சனை வேலை.
அதற்கு முன்பதாக நம்மளுடைய தம்பியாகிய கடி கடி அர்ஜுனன் கேசவன் வில்லாளி விஜயன் நற்குணன் பற்குணன் என்று சொல்லக்கூடிய அர்ஜுனன் அரண்மனையில் இருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அழைத்து அண்ணனிடத்திலும் ஆலோசனை கேட்டு அதுக்கு பிறகு மாமாவாக செல்லலாம்.
ஆ அப்படியே ஆகட்டும் அண்ணா.
ஆகட்டுமா?
ஆ.